அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று ஏகாதசி நவம்பர் மாதத்தின் முதல் நாள். இந்த ஒரு பொருளை தலையணைக்கு அடியில் வையுங்க. நீங்கள் நினைத்தது 3 நாட்கள்லேயே நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா சனிக்கிழமையோடு நம்மளுக்கு ஏகாதசி வருது. ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். ஏகாதசி அன்று விரதம் இருந்து பெருமாளை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். சனிக்கிழமையில் ஏகாதசி வருவது மிக மிக சிறப்பு. ஏன்னா சனிக்கிழமையும் பெருமாளை நாம் வழிபாடு செய்வதற்குரிய கிழமை. அந்த கிழமையிலேயே ஏகாதசி வருவது நம்மளுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று 2 நெய் தீபங்கள் ஏற்றி துளசி மாலைகள் சாத்தி பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இந்த சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைய வேண்டும். இப்போ ஒரு சிலருக்கு சனி திசை நடக்கலாம், ஏழரை சனி நடக்கலாம், கண்டகச்சனி, பாதகச்சனி, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சனி திசை நடந்தாலும் நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னா சஞ்சீவியாக வாழக்கூடியவர் தான் வரம் பெற்றவர் ஆஞ்சநேயர். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை சனிக்கிழமை அன்று வெற்றிலை மாலை சாற்றி வெண்ணெய் வாங்கி கொடுத்து ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும், நீங்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இப்பேற்பட்ட சனிக்கிழமையோட இன்னொரு விசேஷம் என்னென்னா, நவம்பர் மாதத்தின் முதல் நாளும் இன்னைக்கு வருது. நம்ம எப்பவுமே ஒரு தமிழ் மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் சரி, இல்லை ஆங்கில மாதத்தின் முதல் நாளாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப விசேஷமான பொருட்களை வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நான் எப்பொழுதும் சொல்கிறது தான், மாதத்தின் முதல் நாள், அது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, மல்லிகை பூ வாங்கிட்டு வாங்க. உங்களுடைய ஃபஸ்ட்டு அந்த சேலரி போடுறாங்க, சம்பளம் வருது அப்படின்னா அந்த சம்பள பணத்திலேருந்து முதல் செலவாக இருக்கக்கூடியது மல்லிகைப்பூ, பால், இது மாதிரியான பொருட்களை நீங்கள் முதல்ல வாங்குறீங்க அப்படின்னா அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பான ஒரு மாதமாக அமையும்.
இப்போ பேச்சுலராக இருக்கிறீங்க, நாங்கள் பூ வாங்கி என்னம்மா செய்கிறது? பரவாயில்ல, ஒரு கோவிலுக்கு கொடுங்க வாங்கி, அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு வாங்கி கொடுங்க. இல்லை உங்கள் வீட்லேயே சுவாமி திருவுருவப்படம் வச்சுருக்கிறீங்க, சின்னதாக ஒரு விநாயகர் படம் தாம்மா வச்சுருக்கோம், பரவாயில்ல, அந்த விநாயகருக்கு மல்லிகைப்பூவை வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி இந்த இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கி பாருங்கள். நிச்சயம் நீங்கள் நினைத்த காரியம் அப்படிங்கிறது நடக்கும். அதிலேயும் ஏகாதேசி, வளர்பிறை ஏகாதேசி சனிக்கிழமையோடு வருது. நவம்பர் மாதத்தின் முதல் நாள், மிக மிக சக்தி வாய்ந்த இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது என்ன பொருள் அப்படின்னா ஏலக்காய். ஏலக்காயை 7 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏழு மலையானுக்குரிய நாள் அப்படிங்கிறனால 7 அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஏலக்காயை எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் நல்ல பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய, விதை இருக்கக்கூடிய, முழுமையாக இருக்கக்கூடிய ஏலக்காயை எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வெடிச்சிருது, உள்ளே வந்து விதையே இருக்காது, தோல் மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எடுக்க வேண்டாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஏலக்காயாக 7 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எண்ணியே நீங்கள் கவுண்ட் பண்ணியே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது கூட வந்து ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இந்த ஏலக்காயும் பார்த்தீங்கன்னா ஏழுமலையானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. இப்போ திருப்பதியிலேயே பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு இந்த ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு செய்வது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்ம எல்லாருக்கும் தெரியும் துளசி மாலை சாத்தி வழிபாடு செய்வாங்க அப்படின்னு. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய் தாங்க. அதனால் இந்த ஏலக்காயும் பெருமாளுக்கு உகந்த அந்த பச்சை கற்பூரம் ஒரே ஒரு துண்டு போதுங்க. இது எல்லாத்தையுமே உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது உள்ளங்கையில் வச்சு மூடிக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார பெருமாளை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய கோரிக்கைகள், அது திருமணம் நடக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், வேலை கிடைக்க வேண்டும், இப்படின்னு உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவோ அதை மனதார ஏதாவது ஒன்றை மட்டும் நினைத்து கொண்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே உங்கள் தலையணைக்கு அடியில் வச்சிருங்க. நீங்கள் தலையணை கவர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வச்சுருங்க. ஒரு துணியில் முடிச்சு போட்டு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லை ஜிப்லாக் கவர் இருக்குதுன்னா அதில் போட்டு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே நீங்கள் தூங்கிடணும். இதில் வந்து வச்சுட்டு தலையணைக்கு அடியில் வச்சுட்டு ஃபோன் பார்க்குறது, ரீல்ஸ் பார்க்குறது, ஃபோன் பேசுகிறது, இந்த மாதிரி எதையும் நீங்கள் பண்ணக்கூடாது. அப்படியே நீங்கள் தூங்கிடணுங்க. தூங்கிட்டு இது வந்து தொடர்ந்து அந்த தலையணைக்குள்ளே 3 நாட்கள் இருக்கட்டும். அதாவது சனிக்கிழமை இன்னைக்கு இரவு வைக்கிறோம் இல்லையா, சனி ஞாயிறு திங்கள், திங்கள் இரவு இருக்கட்டும். செவ்வாய்க்கிழமை காலையில் அது எல்லாத்தையும் எடுத்துருங்க. அந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஓடுகிற நீர்நிலைகள்லையோ இல்லை கிணறு, குளம் இல்லை கால்படாத இடத்துல போட்டுட்டு நீங்கள் போய் குளிச்சுட்டு பெருமாள் படத்திற்கு முன்பாக ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சு மறுபடியும் பெருமாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு சின்ன எளிமையான வழிபாடு, தீப தூபமெல்லாம் காட்டிட்டு உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி நவம்பர் மாதத்தின் முதல் நாள் ஏகாதேசி அன்று செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அந்த 3 நாட்கள்லேயே உங்களுக்கு நடக்கும். அம்மா நான் இப்போ சொந்த வீடு கேட்டேன், 3 நாளில் கட்டிட முடியுமா, நீங்கள் நடக்கும்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நினைப்பீங்க. இந்த சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு கிடைக்கிறவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, ஒன்று இடம் வாங்குவீங்க, இல்லை இடமெல்லாம் வாங்கிட்டோமா, ஒரு லோன் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம், இழுபறியாகவே இருக்குது, அந்த லோன் சாங்ஷன் ஆயிரும், வீடு கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி வீடு கட்டுவதற்கு ஒரு படி நீங்கள் எடுத்து வச்சிருவீங்க. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் கட்டாயம் நம்பிக்கையோட இதை இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதற்கு முன்பாக செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் அது எதுவாக இருந்தாலும் 3 நாட்களே உங்களுக்கு நடக்கும். இந்த ஏலக்காயும் பச்சை கற்பூரமும் எல்லாராலையும் வாங்கக்கூடிய எளிமையான பொருள் தான். இது எல்லாமே விலை உயர்ந்த பொருட்கள் எதுவுமே கிடையாது. அதனால் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ஏலக்காய் பாக்கெட் வாங்கினீங்கன்னா கூட உங்களுக்கு போதுமானது. வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரத்தையே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுடைய கோரிக்கைகள், வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை பெருமாள் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்கள் குடும்பத்திற்கு அது வந்து கொடுக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த ஏலக்காயும் பச்சை கற்பூரமும் ரொம்ப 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 மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் உகந்த பொருள். இந்த பொருள் எந்த இடத்தில் இருக்குதோ அங்கே மங்களம் மட்டும்தான், மங்கள காரியங்கள் மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.